Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். வேறு மனுஷன், வேறு மனுஷனாக்கப்படுகிற, தேவ மனுஷனாக்கப்படுகிற உன்னதமான தேவ திட்டத்தின் கீழாக நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்கள் மனுஷன் எந்த நிலையிலே சிருஷ்டிக்கப்பட்டானோ, எப்படிப்பட்ட தெய்வீகத்தோடு கூட உண்டாக்கப்பட்டானோ அதே நிலைக்கு திருப்பப்படும்படி பரிசுத்த ஆவியானவரால் மறுரூபப்படுத்தப்படுகிற ஒரு மகிமையின் காலகட்டமாக இந்த நாட்கள் இருக்கிறதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். பரிசுத்த வேதாகமத்துல ஆதியாகமம் முதலாவது அதிகாரத்தின் 26 மற்றும் 28 வசனங்களை ஆழ்ந்து வாசிக்கும் பொழுது அங்கே இரண்டு வார்த்தைகளை நாம் கவனிக்க முடியும். ஒன்று, 26வது வசனத்துல ஆளக்கடவர்கள் என்றும், 28வது வசனத்துல ஆண்டு கொள்ளுங்கள் என்றும் தேவன் தம்முடைய மனுஷர்களை ஆசீர்வதிக்கிறார். உங்கள் மேலும் என் மீதும் ஆண்டவர் ஆளுகை என்கிற ஒரு உன்னதமான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். ஆளுகை என்பது தலைமைத்துவத்திற்கு ஏதுவானது. உலகத்துல சகல சிருஷ்டிப்பும் உண்டாயிருந்தாலும் சமுத்திரத்தின் மச்சங்கள், ஆகாயத்து பறவைகள், பூமியில் நடமாடும் சகல விதமான மிருக ஜீவன்கள், இந்த எல்லா சிருஷ்டிப்புக்கும் மேலாக தேவன் ஆளுகை, அதிகாரம், தலைவன் என்கிற நிலையில்தான் மனிதர்களை உண்டாக்கி வைத்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு நீங்களும் நானும் ஏதோ ஒரு பிரச்சனை, போராட்டம், உபத்திரவம் மனிதர்களால், மாந்திரீகத்தால் அல்லது சில அசுத்த வல்லமைகளால் உண்டாகிற அந்த பயத்தினால, திகிலினால வாழ வழி தெரியாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையினுடைய ஆசீர்வாதங்கள் இன்னதென்பதை அறிய முடியாத நிலையில விரக்தி அடைந்தவர்களாக நம்முடைய ஜீவியம் பலனற்று போய் கொண்டிருக்கிறது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டா, நம்ம மேல கர்த்தர் வைத்திருக்கிற அந்த ஆளுகையை நாம் அறிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரத்தின் 12வது வசனம் நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான வசனம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேர்களுக்கும் அவருடைய பிள்ளைகளாகும்படியான பாக்கியத்தை தந்தார் என்று வேதத்தில் சொல்லப்படவில்லை, மாறாக அதிகாரத்தை தந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகாரம் என்பது ஆளுகைக்கு ஏதுவானது.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் வேறு மனுஷனாக்கப்பட வேண்டுமானால், மனுஷனை கர்த்தர் உண்டாக்கும் போது அந்த மகிமையின் சாயலிலே சிருஷ்டிக்கும் பொழுது ஆளுகை என்கிற தலைமைத்துவத்தை கொடுத்து எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த பூமியின் சகல சிருஷ்டிப்பிலும் மேன்மையாக கர்த்தர் வைத்திருந்தார். இன்றைக்கு நம்முடைய கண்களில் உண்டாக வேண்டிய ஒரு ஆவிக்குரிய வெளிச்சம் என்னவென்றால், இந்த பூமியின் சகல சிருஷ்டிப்புக்கு மேலாக தேவன் என் மீது அவருடைய திட்டத்தை வைத்திருக்கிறார். நான் ஆள பிறந்திருக்கிறவன், என் மீது ஆளுகை இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது. எந்த ஒரு காரியத்திற்கும் நான் பயந்து ஓடி ஒளிந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க, சாத்தானுடைய சகல வல்லமைகளை துரத்த, மேற்கொள்ள நான் அவரால் அதிகாரப்படுத்தப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு அந்த அதிகாரத்தை, அந்த ஆளுகையை உரிமையாக்கிக் கொள்ளுகிறவர்களாக நாம் புறப்படுவோமானால் நிச்சயமாகவே நீங்களும் நானும் வேறு மனுஷர்களாக்கப்பட்டவர்களாக, இயேசுவை பிரதிபலிக்கிற மகா உன்னதமான வாழ்க்கைக்கென்று அழைக்கப்பட்டவர்களாக, அப்படியே வாழ கிருபை பெற்றவர்களாக விளங்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.